சாப்பிடணும். தாராளமாக வழிபடலாம். நீங்கள் ஒரு உங்கள் செயினில் ஒரு பத்திரகாளி டாலர் போட்டுக்கோங்க. நீங்கள் செயின் எதுவும் போட்டிருக்கீங்கன்னா பத்திரகாளி டாலர் போட்டுக்கோங்க. எப்போவும் நெத்தியில் திருநீரும் குங்குமமாக இருங்க. செவ்வாயும் வெள்ளியும் நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போங்க. சூளத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்துங்க. அம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வைங்க. வாசலில் ஒரு துளசி தொட்டி வைங்க. நிலவுல ரெண்டு மயிலிறகு ஒட்டி வைங்க. சாப்பிடணும். தாராளமாக வழிபடலாம்.